ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து எதிர்பார்த்த மாதிரியே வந்துட்டு நம்ம குமரன் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, நிவின்கிட்ட போகிறாரு. நிவின்கிட்ட போயிட்டு, நிவின் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ம் என்ன பிரச்சனையாச்சு? காவேரி வந்து ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்தா, அது யாருன்னு பார்த்தா விஜய் லவ் பண்ண பொண்ணா. ஆனால் கூட்டிகிட்டு வந்து வீட்டிலேயே வச்சுருக்காங்க இப்போது. ஆனால் காவேரி வந்து பாவம் அழுதுகிட்டு இருக்கா, எனக்கு தெரியாது. கங்காவுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா, கங்கா வந்து சொல்லாத காவேரி அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனால் காவேரி வந்து என்ன பண்ணிட்டா, முன்னாடியே வந்து அவ அவரோட லவ்வரை பற்றி காவேரி கிட்ட நிவின் விஜய் வந்து சொல்லியிருக்காரு. அதனால் வந்து நம்ம மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாடா, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இங்கேயே தங்க வச்சுட்டாங்க, காவேரி அழுதுகிட்டு இருக்கா, காவேரியோட நிலமை என்ன அப்படின்னு சொல்லி தெரியலடா நிவின், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நிவின் வந்து ஏனே இப்படி ஆச்சு, எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து இந்த ராகினி இருக்கால, ராகினி பசுபதி இவங்கெல்லாம் சேர்ந்து தாண்டா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, காவேரி இவன் நிம்மதியாக வாழக்கூடாதுன்னு நினச்சிதான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் நிவின் வந்து யோசிக்கிறாரு. பக்கத்தில் வந்து ராகினி இது சாரி யமுனாவும் இருக்காங்க. அப்போ யமுனா வந்து ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்களோ அப்படின்னு யோசிக்கிறதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து நிவின் வந்து காவேரிக்காக கண்டிப்பாக வந்து கேள்வி கேட்பார், காவேரி பக்கம் தான் நிற்பார். தாத்தாவும் வந்து விஜய்க்காக காவேரிக்காக பேசுவாங்க. ஆனால் இதெல்லாம் அவங்களுக்கு காவேரிக்கு தெரியாது, வீட்டை விட்டு கண்டிப்பாக வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறதான். மாற்றம் என்பது காவேரி வந்து வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் காவேரி வந்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பார்க்குறது எல்லாமே தப்பாக இருக்குது. காவேரி கண்ணுக்கு எல்லாமே வந்து தப்பாக படுது. அதனால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. வெண்ணிலாவை வந்து கூட்டிகிட்டு போ ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறமா அவங்க வந்து கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க.